எல்லா புகழும் இறைவனுக்கு. வெற்றிகரமாக இன்றைக்கி தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கிற படம் Pushpa 2, புஷ்பா இரண்டாவது பாகம். இந்த படத்தை வந்துட்டு அதே பழைய டீம் தான் அந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா. இந்த படத்தில் புதுசாக பார்த்தோம்னா ஸ்ரீலீலா அவங்க வந்து கவர்ச்சி நடனம் ஆடிட்டு போயிருக்காங்க. ஸோ பல பேருக்கு தூக்கம் கலைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அவங்களுடைய மூமெண்ட்ஸ். ஆனால் அதையும் தாண்டி ராஷ்மிகாவுடைய டான்ஸ் மூமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் தூக்கத்தை கலைச்சிருக்கும். அந்தளவு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணம் அருமையான திரைக்கதை அப்படின்னு தான் சொல்லணும். திரைக்கதை அப்படின்னா இன்றைக்கி பல பேர் வந்து பெரிய பெரிய ஏற்கனவே ஒர்க் பண்ணிவிட்டு வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய பல டீம்களை வச்சு திரைக்கதை பண்ணுறாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு சின்ன சின்ன சீன்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய மூளையில் தான் வந்துட்டு இப்போ இன்றைக்கி இருக்கிற இயக்குநர்கள்லாம் வந்துட்டு எழுத்து இயக்கம் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. என்ன கதையாக, திரைக்கதையாக, வசனமாக, டைரக்டர்னால எழுத்து இயக்கம், ரைட் அண்ட் டைரக்டர் அப்படின்னு போட்டு இன்னார் பேரை போட்டுக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கடுமையாக உழைக்கக்கூடிய பல டீம்கள் இருக்கிறாங்க. எனக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா பாக்யராஜ் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் நடிகர் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு வண்டியில் தான் குதிரை சவாரி பண்ணவர் அவர். அவருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஜிஎம் குமார், லிவிங்ஸ்டன், பார்த்திபன், பாண்டியராஜன். பார்த்திபன் பாண்டியராஜனுடைய பங்கு அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தெரிய வரல. பட் லிவிங்ஸ்டன், ஆர்பி விஸ்வ, எம் குமார் இவர் வந்துட்டு அவனிவனில் நடிச்சிருப்பார். இன்னும் சில படங்கள்லாம் கூட பண்ணியிருப்பார். உங்களுக்கு தெரியும், மாயாண்டி குடும்பத்தாரில் குடும்ப பெரியவராக அவர் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன், ஜிஎம் குமார். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாக்யராஜுக்கு பக்கபலமாக இருந்த ஒரு இயக்குனர்கள், நடிகர்கள். அந்த காலத்தில் அவங்க இயக்குனர் நடிகராக ஆகலை. இவங்களை வச்சு தான் பாக்யராஜ் வந்துட்டு சவாரி பண்ணிகிட்டு இருந்தார் அவருடைய கடைசி படம் வரைக்குமேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து படத்தில் வேலை பார்த்தாங்க. கலைஞானம் வந்துட்டு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். பாக்யராஜுக்கு பெரிய ஹெல்ப் பண்ணவர். ஸோ கதை, திரைக்கதை, வசனம் பாக்யராஜுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டீம் வேலை பார்த்தாங்க சம்பளத்துக்கு. ஆனால் பேரெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் தான் மேடையில் வந்துட்டு கோப்பையில் தட்டிக்கிட்டு போனார். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிவாலாம் வந்துட்டு அப்படி தான். பரதன் அப்படிங்கிறவருடைய ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷனில் வர வேண்டிய படம் தான் வீரம். கிட்டத்தட்ட முழுக்க முழுக்க இவர் பேரை போட்டுக்கிட்டாரு. ஆனால் ஸ்கிரிப்ட், டைரக்ஷன், டயலாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பரதன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இயக்குநர்கள் தனக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டை வந்து பயன்படுத்திக்கிட்டு தனக்கு பின்னாடி வந்து வேறு டீமை போட்டு வேலை செய்கிறாங்க. பட் இந்த படம் அந்த மாதிரி வேலை பார்த்தாங்களான்னு தெரிய வரல. ஸ்க்ரீன் ப்ளே பக்காவாக பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு பெரிய கேரக்டராக வந்து உருவாக்கியிருப்பாங்க. வில்லனையும் சரி ஹீரோவும் சரி. ஏன்னா ஹீரோவுக்கு மட்டுமே பில்டப் இல்லாமல் வில்லனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஹத் ஃபாசிலுக்கும் அல்டிமேட்டாக பில்டப் கொடுத்துட்டு போகிறாங்க. இவன் அவனை அடிக்க, அவன் இவன் அடிக்க, இவன் அவன் அடிக்க, அவன் இவன் அடிக்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக சீன்ஸ் கொடுத்துருப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் இவர் கட்டையை எடுத்துகிட்டு எப்படியாவது பார்டரை தாண்டணும்னு நினைக்கிறதும், அவர் ஒவ்வொரு பார்டர்லையும் அடித்து நிப்பாட்டுறதும், குறிப்பாக அந்த மாட்டு வண்டி சீன், தண்ணியில் போகிற இறங்கி சீனு, சேஸ் பண்ணுற சீனு, இறங்கி கடலில் இறங்கி வேலை பார்க்குற வரைக்கும் ஃபஹத் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக சீன் வச்சுருப்பாங்க. என்னடா இவர் தடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம யோசிக்கும்போது ஹீரோ வேற ஒரு வேலையை பார்ப்பான், ஹீரோ வேற ஒரு வேலையை பார்க்கும்போது வில்லன் ஒரு வேலையை பார்ப்பான். அந்த மாதிரி போட்டு போட்டுக்கிட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பாங்க. படத்துக்கு மிகப்பெரிய பலம்.
ரொமான்ஸ் சீன் அப்படின்னு சொல்லலாம். அது நம்ம ராஷ்மிகா மந்தனாவுடைய ஆக்டிங் அல்டிமேட். இவங்களை நடிகையாக பார்க்குறதா இல்லை ஒரு நிஜ கணவன் மனைவி மாதிரியே எக்ஸ்ட்ரானரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க ராஷ்மிகா மந்தனா. ஆச்சாரியா முன்னே பாகத்தில் முதல் பாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சாரியா அல்டிமேட்டாக ஒரு பாட்டு போட்டு கொடுத்துருப்பாரு, ஓ சொல்றியா மாமா ஓ ஓ சொல்றியான்னு. அதே மாதிரி இதுலேயும் அந்த ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லி ஒரு பாட்டு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் கிஸ்க்கு இந்த கேமரா சவுண்டை வச்சு ஒரு சாங் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த பாட்டுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக பண்ணியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு அல்டிமேட்டு. சமீபத்தில் வெளியே வந்து 1000 கோடி 2000 கோடின்னு சொல்லிட்டு காணாமல் போன படங்களுக்கு மத்தியில் இந்த படம் வேறு லெவல் சொல்கிறான். ஒரு 1000 கோடி படம் எப்படி இருக்கணும், ஒரு 2000 கோடி படம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை பார்த்து தான் கற்றுக்கணும். இந்த படத்துடைய கலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட 300-350 கோடி அப்படிங்கிறாங்க. இந்த 2 நாள் கலெக்ஷன் அவ்வளோ சரியாக தெரியலை, இன்னும் அஃபிஷியலாக வந்து அறிவிக்கல. பட் 300 கோடி ரூபாய் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணக்கு. படம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா தேட்டரில் பாருங்கள். தேவி ஸ்ரீ பிரசாத்தாக இருக்கட்டும், படத்தில் வர சின்ன சின்ன கேரக்டர் சுனில், அனுசுயா, அந்த மாதிரி எல்லா கேரக்டருமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ராவ் ரமேஷுக்கு அல்டிமேட்டாக சீன் வச்சுருப்பாங்க. ஒரே ஒரு 2-3 சீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜெகபதி பாபு வராரு, அவருக்கெல்லாம் அடுத்த பாட்டில் வேலை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயுமே ஃபகதை காமிச்சு தான் முடிச்சிருக்கிறாங்க. அநேகமாக அடுத்த படமும் வந்து அல்டிமேட்டாக 4 மணி நேரம் கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதுவே கிட்டத்தட்ட 3.5 மணி நேரத்துக்கு படம் ஓடுது. படம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா படத்தை பாருங்கள். எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.